அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வைகுண்டலட்சுமி. தேவநல்லூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானென்னும் என்று உணரற் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பாய தூவுமழை எண்ணின்று பொய்ப்பின் வெறிநேர் ஏறன் வகுத்து ஒல்லின்று உடம்பின் ஏரின் உளார் உழவர் புயலுண்ணும் வாரி வளங்கொன்று கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் முற்றாங்கு எல்லாம் அல்ல விசும்பின் துளிவிழில் அல்லால் மற்றாங்கு பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கலம் தண்ணீர்மை குன்றொடு தடிநல்ல தாகா தாகிடு சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரப்புனில் வானார்க்கு இயைந்து தானம் தவமிரண்டும் தங்கா வேணுலகத்து வானம் தேனின் வழங்காதெனின் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இனிய உளவாக இன்னாத குரல் கண்ணிற்ப காய் கவர்ந்தற்று இன்னார் செய்தாரை ஒறுத்தல். செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று அன்றே மறப்பது நன்று. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாணும் நன்மையுஞ் செய்துவிடு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒழுக்கம் இழுக்கம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அன்பிலார் எல்லாம் தமர்க்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தன்னெஞ்சே அரிது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதேனும் ஞாலத்தின் மாணப் பெரிது. எப்பொருள் யார் வெள்ளத் தனையது மலர் நீத்த மாந்தர்தம் உள்ளத் தனையது உயர்வு. எப்பொருள் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் எல்லாம் என்னுடைய ரேனும் இலர். நன்றி, வணக்கம்.